Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். Matthew Gospel chapter 13 verse 8. சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்து, சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை 100க்கு 100 பலன் தந்து தேவன் நமக்காய் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற புதிய எருசலேமை நாம் அடைவோம். 100க்கு 100 பலன் தந்து தேவன் நமக்காய் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற புதிய எருசலேமை அடைவோம். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, கர்த்தர் நம்மை சபை என்னும் தோட்டத்தில் வைத்து நம் ஒவ்வொருவரையும் ஊருக்கு ஒருவராகவும் வம்சத்தில் 2 பேராகவும் அழைத்து தெரிந்து கொண்டு பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தில் நம்மை வைத்து ஒவ்வொரு நாளும் உபதேசத்தினால் நம்மை போதித்து நம்முடைய இருதயத்தை அவர் நல்ல நிலமாக மாற்றுகிறார். ஒரு நாளிலே வழியருகே இருக்கிற நிலமாய் இருந்தோம். வசனம் வரும், ஆனால் அதை பிசாசு மிக விரைவாக கொத்தி எடுத்துட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அது முளைக்காது. ஆனால் அதை கர்த்தர் மாற்றினார். சிலருடைய இருதயத்தை போல கற்பாரின் இருதயமாய் இருந்தோம். அந்த வசனம் விழும், ஆனாலும் உள்ள அதை தக்க வைக்கத்தக்கதான பலனும் உறுதியும் இல்லாததுனால, மண் ஆழமாக இராததுனால அது தீஞ்சு போச்சு. வெயிலில் உபத்திரவத்தின் நேரத்தில் அந்த வசனம் போச்சு. மூன்றாவது ஒரு நிலத்தை இயேசு சொன்னார். அது என்ன? முள்ளுள்ள நிலம். வசனம் வருது, ஆனாலும் அதை வைத்து அதுக்காக நிற்கிறதுக்கான பலன் இல்லாதபடினால உலக கவலை, ஐஸ்வர்யம் வேணும், உலகத்தில் இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு சொல்லி அதுவும் நெருக்கப்பட்டு போயிடுது. ஆனால் தேவன் கிருபையினால் நல்ல சபையில் உங்களை வைத்து நல்ல ஒரு மெய்ப்பனுக்கு கீழே உங்களை கொடுத்து இந்த வார்த்தைகள் வசனங்கள் நல்ல இருதயத்தில் விழும்படியாக கர்த்தர் கிரியை செய்கிறார். அதில் உங்கள் இருதயத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மண்ணா கேட்குறீங்க, சபையில் போதகத்தை கேட்குறீங்க, உபதேசத்தை கேட்குறீங்க. உங்கள் இருதயத்தை 100க்கு 100 வாங்கணுன்ற ஒரு வாஞ்சை உங்களுக்குள்ளே வரணும்.
அந்த விருப்பம்தான். எல்லாருமே பள்ளிக்கு போகிறாங்க, வகுப்புகளில் உட்கார்றாங்க, நல்ல ஆசிரியர்கள் கொடுக்கப்படுறாங்க, நல்ல புத்தகங்கள் கொடுக்கப்படுது, நல்ல போதனைகள் பள்ளியில் கொடுக்கப்படுது. ஆனால் அந்த பள்ளியில் இருக்கிற எல்லா மாணவர்களும் 100க்கு 100 எடுப்பதில்லை, ஒரு சிலர் தான் எடுக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் அந்த மாணவனுடைய தனிப்பட்ட வாஞ்சை. அவன் அதிலே கருத்தா இருக்கிறான். என்னதான் அப்பா அம்மா மோட்டிவேட் பண்ணாலும், என்னதான் மற்றவங்க அதை பற்றி பேசினாலும், அதை எடுக்க இருக்கிற மாணவனுக்குள்ள நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணுன்ற அந்த வாஞ்சை. அதே போலதான் இயேசுவும் சொன்னார், வாஞ்சையும் தவணமும் உள்ள ஆத்மாவை அவர் நன்மையினால் நிரப்புவார். புதிய எருசலேம் என்ற ஒரு அருமையான இடம், முத்துக்களாலும் ரத்தினங்களாலும் தங்கத்தினால் உண்டான வீதியிலும் நடப்பதற்கான ஒரு வாஞ்சை இந்த காலை வேளையில் உங்க இருதயத்தில் உண்டாவதாக. அதற்கான உபதேசத்தை நீங்க வாங்கும்போது 102ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அதன் கல்லுகளின் மீது ஊழியக்காரர்கள் வாஞ்சை வைத்தார்கள். நீங்க நல்லா வாஞ்சிங்க சிஸ்டர், வாஞ்சிங்க பிரதர். இதுக்கு பணம், காசு, பொருள், உலகத்துல மேன்மையெல்லாம் கிடையாது. எவ்வளவு எளிமையா இருக்கிறாங்களோ, தங்களை தாழ்த்துகிறாங்களோ, அந்த அளவுக்கு நீங்க 100க்கு 100 வாங்கலாம். இயேசு 3 காரியத்தை அங்க சொன்னார். 30 கொடுக்கிற நிலம், 60 கொடுக்கிற நிலம், 100க்கு 100 கொடுக்கிற நிலம். 30 கொடுக்கிற நிலம் ரட்சிப்பின் நிலவரத்தில் இருந்து ஞானஸ்தானம் பெற்று சபையில் ஏதோ ஓரிடத்தில் இருந்து கர்த்தரை பின்பற்றி பரலோகத்தில் இருக்கிற அந்த புதிய பூமிக்கு வந்து அந்த ஆத்துமாக்கள் சேரும். அங்கே வெளிச்சம் கிடையாது, அங்கே ஒளி கிடையாது, அங்கே ஆட்டுக்குட்டியானவர் கிடையாது, அங்கே விளக்குகள் கிடையாது, அங்கே முத்துக்கள் கிடையாது, மதில் கிடையாது. இரண்டாவது ஒரு கூட்டம் 60% பெற்று உபத்திரவ காலத்தில் அது பூரணராக்கப்பட்டு அது வந்து சேரும். அதுலேயும் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது. அது கைவிடப்படுகிற சபை. அங்கேயும் ஒரு தேவாலயம் இருக்கும். அந்த தேவாலயத்துக்குள் இருக்கிற விளக்கு தானே அழிய இயேசுவானவர் அங்கே கிடையாது. ஆனால் 100க்கு 100 விளையிற அந்த நிலம் இருக்குல்ல, சத்தியத்தை முழுசா கேட்டு ஆவி ஆத்மா சரீரத்துல பூரணராய் தங்களை ஒப்பு கொடுக்கிற அந்த கூட்டத்துக்கு கர்த்தர் இன்னும் கட்டி கொண்டிருக்கிறார். 2025 ஆண்டுகளாக அந்த ஸ்தலம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. சதுரமான இடம், அருமையான இடம், பரிசுத்தவான்கள் ஒளியிலே ஐக்கியமாகிற இடம். அந்த இடத்துக்காக நீங்க பிரயாசப்படுங்க. ஐயோ என்னால் அப்படிலாம் வாழ முடியாது, பாஸ்டர் சொல்ற மாதிரி இவ்வளவு சத்தியத்தெல்லாம் எங்களால் நிற்க முடியாது, ஓரளவு தான் எங்களால் வர முடியும்னு யோசிக்காதீங்க. நீங்கள் முதல்ல வாஞ்சிங்க, உங்கள் சிந்தனையில் கொண்டு வாங்க. நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே உங்களை அதற்கு நேராய் நடத்த பரிசுத்தாவியானவர் உண்டு.
பள்ளியில் எப்படி ஒரு மாணவன் தான் படிக்கணும், 100க்கு 100 வாங்கணும்னு விருப்பப்பட்டாலே அவனுக்கான டியூஷன் கோச்சிங் சென்டரும் அவனுக்கான பள்ளியும் அவனுக்காக பிரயாசப்படுதில்ல. நம்மெல்லாம் பேப்பரில் படிக்கிற பாருங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறவருடைய பையன், ஒரு மீன் வியாபாரியுடைய பையன், அவங்களுக்கெல்லாம் வீட்டில் சப்போர்ட்டே இல்லை பாருங்க. ஆனால் அந்த பையனுடைய வாஞ்சை அங்கே இருக்கிற ஆசிரியர்கள், அங்கே இருக்கிற கோச்சிங் அவனை கொண்டு வர்றது போல உங்களுக்குள்ள நல்ல வாஞ்சை இருந்துச்சுன்னா உங்களுக்கான ஊழியக்காரன் உண்டு, உங்களுக்கான ஆவியானவர் உண்டு. உங்களை கண்டிப்பாய் அந்த 100க்கு 100 வாங்கி தேவனுடைய வலது பரிசமாகிய புதிய எருசலேமுக்காக, சியோனுக்காக கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்துவார். இந்த நாளிலே சத்தியங்களை கேட்கிற நீங்கள் உங்களை அதற்காக ஒப்புக் கொடுங்கள், வாஞ்சியுங்கள். வாஞ்சியும் தவணமுள்ள ஆத்மாவை கர்த்தர் நன்மையினால் நிரப்புவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் இதை கொடுத்ததான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உபதேசங்களை, சியோனின் உபதேசங்களை கை கொள்ளத்தக்கதாக தங்களை பூரணமாய் ஒப்பு கொடுக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தாவீதுக்குள் அந்த வாஞ்சையை கொடுத்தீர். சீயோன் கோட்டையை பிடிக்க வேண்டும் என்கிற வாஞ்சையை கொடுத்தீர். அங்கே குருடர்களும் சப்பானிகளும் அவனை தடுத்தாலும் அதை தாண்டி ஜெயமெடுக்க சாலகத்தின் வழியாய் சென்ற ஒரு தாவீதை போல சியோனின் மணவாளனாகிய உம்மோடு மணவாட்டியாய் காணப்பட இந்த உபதேசத்தை 100க்கு 100 கை கொள்ளுகிற ஒரு கூட்டத்தாரை எங்கள் தேவன் எழுப்புவீராக. இதை யாரெல்லாம் இந்த நாளில் கேட்குறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு வாஞ்சையை கர்த்தர் உண்டாக்குவீராக. சியோனின் கல்லுகளுக்காக அவர்கள் வாஞ்சிக்கட்டும் ஆண்டவரே. வாஞ்சிக்கிறவர்களுக்கு இதை கொடுக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். அதற்காக அவர்கள் ஆயத்தப்பட தங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த வாஞ்சையை தருவாராக. ஆமென்.